Hi soldiers, welcome to my Mister Mister Transport Tracker. இங்கே பாருங்கள், நம்ம வெளியே பாருங்கள், நம்ம கிங். ஃபஸ்ட் நம்ம கிங்லேருந்து ஆரம்பிப்போம். எங்கடா போறியா? நான் கோழிகிட்ட பேசுறது இருந்தால் நீங்கள் என்னை மென்டல் நினச்சிக்கிட்டா வேணாம், மூளை சரியில்லைன்னு நினச்சிக்கிறாங்கண்ணா. இப்போ மனுஷங்கள்கிட்ட பேசுகிறத விட இந்த மாதிரி வாயில்லா ஜீவங்கள்கிட்ட நம்ம மனசு விட்டு பேசுனா ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகும். இதை வந்து நீங்கள் நான் போன வீடியோ போட்டிருந்தேன், அதாவது நான் வெளிநாட்டில் வந்தப்போ நான் தொப்பி போட்டுக்கிற ஒரு பேசியிருந்தேன். அது இதுக்கு மெர்ஜ் ஆக்க வேணாம். நம்ம என்ன மாதிரி தான் திட்டினாலும் என்ன மாதிரி தான் நம்ம இது நல்ல முறையில் வளர்த்தாலும் கோழி கலப்படம் இல்லாமல் இது நம்மள்கிட்ட வந்து கலப்படமற்ற பாசமாக நம்மள்ட்ட இருக்குது. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை போட்டு நம்மளுக்கு விசுவாசமாக முட்டை விட்டு தரேன், விலங்குகளாக இருந்தால் பால் தரேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. மனுஷங்கள்ண்டா நம்ம நல்லது பண்ண பழகுனாலும் எதிரியாக பார்ப்பாங்க, கெ கெட்டதாக பழகுனாலும் கொடூரமாக பார்ப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி விலங்குகள்கிட்ட பறவைகள்கிட்ட பேசிட்டு போகிறது எவ்வளோ பெட்ரு. இதை வந்து என்னை ஒரு காமெடியாக பார்க்காம ஒரு ஒரு தத்துவமாக பார்த்துக்கிறோங்க பாருங்கள். இது வந்து அவர் பேசுவேன்டா, நீ எங்கே போகிற, என்ன சாப்பிட்ற, அங்கிட்டு போகாத இங்கிட்டு போகாத, இந்த மாதிரி தான் ஒரு செல்லமாக நம்ம விலங்குகள்கிட்ட இப்போ பேச மாட்டோம், கிளிகள்கிட்டலாம் நம்ம பேச மாட்டோம். அதே மாதிரி தான் இதை வந்து எதுவும் தப்பாக நினச்சிக்கிற வேணாம். இங்கே பாருங்கள், எல்லாம் ஜாலியாக நிற்குது. அதேமாதிரி நான் நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி நான் Saturday ninth Jan two thousand six morning. இங்கே பாருங்க, கிங் தண்ணி குடிக்கிறான். டேஸ்ட்டாக இருக்கா? அதேமாரி நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் இது எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதேமாதிரி நான் டெய்லி வீடியோ போட்டால் தான் நீங்களும் லைக் பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு என்னடா இந்த மாதிரி பேசுகிறானே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ரொம்ப இலக்காரம் பார்ப்பீங்க. ஆரம்பத்தில் எல்லோரும் அப்படி தான் பார்ப்பீங்க. பட் போக போக ஒரு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஆரம்பத்துலேருந்து நம்ம என்ன ஒரு கமெண்ட் வந்தாலுமே நம்ம எதுவுமே பார்க்கக்கூடாது. பேட் கமெண்ட்ஸ் வந்தால், ரொம்ப மோசமான பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிட்டுருவேன்.
நம்ம ஃபார்மர் கிங்கு காணோம். இன்னொன்று வந்து இப்படி எடுக்கிறது மூலியமாக ஒரு மெமரி சேவ் ஆகும். மெமரி மீன்ஸ் ஃபோன் மெமரி கிடையாது. இங்கே பாருங்க, நம்ம farmer king and farmer queen. அது மாதிரி எனக்கு காமெடியும் பண்ண தெரியாது, ப்ராங்க் பண்ண தெரியாது. சும்மா இந்த வீடியோ வச்சு நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆக்குவோமேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு காரணமும் கிடையாது. நான் முந்தி சொன்ன மாதிரி நான் பழைய வீடியோவுக்கும் இந்த வீடியோக்கும் மெர்ஜ் ஆக்க வேணாம். இன்னொன்று, இந்த ஒயிட்டி சொன்னேன்ல, அது வந்து ஒரு லெகான். லெகான் மீன்ஸ் இது நம்ம கடையில் வாங்குறோம்ல முட்டை, இங்கே கடை முட்டைமோ பிராய்லர் கோழி முட்டைமோ, அது வந்து பிராய்லர் முட்டையும் கிடையாது, கடை முட்டையும் கிடையாது. நம்ம கடையில் போய் வாங்குறதுனால அது கடை முட்டையும் கிடையாது. இந்த வ இந்த வகையோட கோழி இருக்குல்ல, இந்த கோழியோட முட்டை தான் நமக்கு கடை முட்டை பிராய்லர் முட்டைங்கிறோம். லெகான் வருஷத்துக்கு வந்து இது முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு முட்டையோட வர விடும். உலக புகழ் பெற்றது இந்த லெகான், ஒயிட் லெகான் கோழி. அடுத்து சொனாலி. சொனாலி வந்து நம்ம நாட்டு ரகத்திலேயே முட்டை விடுற தன்மை கொண்டது நம்ம நாட்டுக்கோழி. லெகான் வந்து பூர்வீகம் வந்து இத்தாலி. நம்ம நாட்டுக்கோழி அந்த அன்றைக்கி தான் நாட்டுக்கோழி கருப்பு. அந்த நாட்டுக்கோழி வந்து முட்டையும் நம்மளுக்கு தரும். ஒரு நாள் வருஷத்துக்கு வந்து இரநூறு இரநூறு முட்டையிலேருந்து இரநூத்தி ஐம்பது முட்டை வரைக்கும் நம்ம விட்டுட்டு நம்மளுக்கு ப்ரூடிங்கு, அதாவது குறுக்கு கிடக்கும் ப்ரூடிங் ப்ரூடிங் பண்ணி நமக்கு சிக்ஸ் ஹேட்ச் பண்ணி தரும். சொனாலி சொன்னேன்ல, சொனாலி லெகான் கான்செப்ட் தான். டூ எயிட்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ் வர பெர் இயர் லே அவுட் ஆகும். அதே மாதிரி குஷ்பு கோழி, இந்த அன்றைக்கி செவலை குஷ்பு கோழி வந்து அதே மாதிரி தான். அதாவது டோல் பர்பஸ் ப்ரீட் அது. இந்த ஒயிட் லெகானு ஒயிட் லெகான் இந்த சொனாலி நிற்குதுல்ல, அதெல்லாம் சிங்கிள் பர்பஸ் தான், முட்டைக்கு மட்டும்தான். அதை முட்டை விட்டு ஓஞ்ச பிறகு கறிக்கடைக்கு கொடுத்துருவாங்க. குஷ்பு வந்து அப்படி கிடையாது, முட்டைக்கும் பயன்படுத்தலாம், கறிக்கும் பயன்படுத்தலாம்.
வருஷத்துக்கு வந்து அந்த குஷ்பு கோழி இருக்குல்ல, வருஷத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது முட்டையிலேருந்து முந்நூறு முட்டை வரைக்கும் விடும். இங்கே பாருங்க, இது குஷ்பு அங்கிட்டு செவலை. அடுத்து கடக்நாத்து. கடக்நாத்துனா நம்ம ஃபார்மர் கிங் சார், க கருஞ்சாவை. இந்த கருஞ்சாவை வந்து பன் மத்திய பிரதேச பூர்வீகமாக கொண்டது க கடக்நாத்து. அதே மாதிரி சுமத்ரான்னு சொல்லுவோம்ல, சுமத்ரா தீவுண்டா ஜா இது ஜாவா, ஐ மீன் இந்தோனேஷியா இந்த மாதிரி இருக்குல்ல, அது ஐஎம்சி மானிம்பாங்க. இதுவும் அதே ரொம்ப மருத்துவமான குணமான சிக்கன் இது. வருஷத்துக்கு முந்நூறு முட்டை விடும். இது அதே கான்செப்ட் தான், ப்ரூடிங் கிடக்காது. அதே மாதிரி சொன்னாலும் ப்ரூடிங் கிடக்காது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வர்றதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. கடைசியாக நம்ம கிங்கை காமிச்சிட்டு முடிச்சுப்போம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you to all. Bye.